ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பூதத்தாழ்வார் அருளி செய்த இரண்டாம் திருவந்தாதியில் 8வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? உகந்து உன்னை வாங்கி ஒளி நிறம் கொள் கொங்கை அகம் குளிர உண்கென்றாள் ஆவி உகந்து முலை உண்பாய் போலே முனிந்துண்டாய் நீயும் அலைப்பண்பால் ஆனமையால் அன்று. உகந்து உன்னை வாங்கி ஒளி நிறங்கொள் கொங்கை அகம் குளிர உண்கென்றாள் ஆவி உகந்து முலை உண்பாய் போலே முனிந்துண்டாய் நீயும் அலைப்பண்பால் ஆனமையால் அன்று. அன்று கிருஷ்ணாவதாரத்தில் நடந்த கதையை சொல்கிறார். உகந்து உன்னை ஆசையோடு உன்னை வாங்கி, உகந்து உன்னை வாங்கி ஒளி நிறங்கொள் கொங்கை, தன்னுடைய பால் நிறைந்திருக்கிற அந்த மார்பகத்தை கொங்கை அகம் குளிர உண்கென்னாள், நல்லா வயர் ரொம்ப முடியாக சாப்பிடு அப்படின்னா அவளுடைய ஆவி, அவளுடைய உயிரை. இதுவரையும் புரியுதுன்னு நினைக்கிறேன். பூதனையை சொல்கிறார். உகந்து உன்னை வாங்கி ஒளி நிறங்கொள் கொங்கை அகம் குளிர உன்கென்னாள் ஆவி, உன்னுடைய வயிறு நிரம்பும்படியாக பாலை நீ சாப்பிடு, பாலை குடி அப்படின்னு சொன்ன பூதனையினுடைய ஆவியை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உகந்து முலை உண்பாய் போலே முனிந்துண்டாய், நீனும் ஆசையா பால் சாப்பிடுவன் போலே சாப்பிட்டு அந்த ஆவியை முனிந்துண்டாய், அவள் பூதனையுடைய ஆவியையும் நீ கோபத்தால் உண்டாய், கோபத்தினோடு உண்டாய். நீயும் அலை பண்பு ஆனமையால் அன்று, நீயும் கண்ணனே அலைப்பண்பால் ஆனமையால். அலைப்பண்பு அப்படின்னா பண்புன்னு ஒரு குணம், அலைப்பண்பு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிரவாகமாக இருக்கிற ஒரு பண்பு. உன்னோட பிரவாகமாக இருக்கிற பண்பு எது? சௌலபியம். அவர் சொல்கிறார், ராமனுடைய வார்த்தையை இங்கே நம்ம நினைவு கூறலாம். ராமன் சொல்கிறார், மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்யஜேயம் கதாச்சன.
மித்ரபாவேன சம்பிராப்தம். மனசுக்குள்ள நட்பு இல்லாட்டாலும் வெளியில் வேஷத்தோட மித்ரபாவேன நண்பன் போல வந்து சேர்றவனை நத்தியஜேயம் கதாச்சன, கதாச்சன ஒரு பொழுதும் நத்தியஜேயம் முன்னால் விடத்தகுந்தவன் அல்ல, அவனையும் காப்பாற்றுவேன் அப்படிங்கிறது தான் அலைப்பண்பு. ஸோ இந்த வந்து பூதனை அவன் மனசுக்குள்ளே வேறு ப்ரோக்ராம் இருந்தாலும் வெளியில் மித்திரபாவத்தோடு வந்தாள், அவள் விடத்தகுந்தவள் அல்ல. அந்த மாதிரியான பண்புடையவன் ஆகினால தானோ அன்றோ நீ இந்த காரியத்தை செஞ்ச அப்படின்னு சொல்கிறான். புரிஞ்சுடா? புரியுறதுன்னு நினைக்கிறேன். நீ வந்து பூதனையிடம் முலை உண்டது எதனால்? அவள் காண்பித்த மித்திரபாவத்தினாலே. அவளை எதற்கு அவளுடைய உயிரை ஏன் எடுத்துக்கொண்டாய்? உனக்கு தெரிஞ்சு கொடுத்து அதில் விஷம் தடவி இருக்குன்னு. அப்போது அவள் எதிரியானாள். அவளை நீ அவளுடைய உயிரையும் அவனுடைய உயிரையும் நீ உண்டாய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நீங்கள் கஷ்டம் இல்லை, சேர்ந்து பிடிக்கலாமா? உகந்து உன்னை வாங்கி ஒளி நிறங்கொள் கொங்கை அகம் குளிர உண்கின்றாள் ஆவி உகந்து முலை உண்பாய் போலே முனிந்துண்டாய் நீயும் அலைப்பண்பால் ஆனமையால் அன்று. இந்த அலைப்பண்புங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சௌலபிய குணம் மித்ரபாவேன சம்பிராப்தம் நெத்திஜேயம் கதாச்சன அப்படிங்கிற ராமனுடைய வார்த்தை இங்கே நினைவு கூறுகிறார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.